பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருக்கு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதாவது வீக்கெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையுமே வந்து ஒரு அலையன்ஸ் பண்றதுக்குள்ள போகும்போது ஆயிடுது. எல்லாருமே வந்து இந்த தடவை வந்து இந்த சீசன்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் என்ன பேசினாலும் டக்குன்னு வந்து கோவப்படுறாங்க, இல்லைன்னா அழுக ஆரம்பிச்சுறாங்க. இது ரெண்டு ஃபார்முலாவுமே வீக்கெண்டு வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விஜய் சேதுபதினாலதான் ஒண்ணுமே முடியல. இன்னும் சொல்ல போனோம்னா விஜய் சேதுபதியை தான் எல்லாருமே ஓட்டுறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கீங்க இந்த பிக் பாஸ் சீசன். சரி வாங்க, பிக் பாஸ் சீசனுக்குள்ள வந்து என்னென்ன எந்தெந்த கண்டென்ட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கலாம். ரம்யாவை வந்து நம்ம பார்க்கணும். ரம்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காங்க. அதுவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்ககிட்ட பிக் பாஸா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சாரா இருக்கட்டும், அவங்கள்ட்ட மட்டும் பேசும்போது ரொம்ப சைலண்டா ரொம்ப அமைதியா சார் ஆமா சார் அப்படி சார் அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு ஆளா இருக்காங்க. பட் அதே பாத்தீங்கன்னா இந்த வார தலைவியா இருந்துகிட்டு எல்லாத்துட்டையும் பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா கோவப்பட்டது மட்டும் இல்லாம எல்லாரு கூடயுமே சண்டை ஓவராகவே போட்டிருக்காங்க. அவங்க தான் எல்லாம் தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போகணும்னா இந்த பக்கெட் மேட்டரை பொறுத்த வரைக்கும் முதல் தப்பே ரம்யா தான். ஆனா அதை ரம்யா வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கிறதுனால விஜய் சேதுபதியே வந்து ஒரு கட்டத்துல அம்மா தாயே இனிமேல் இதை பத்தி நான் உன்கிட்ட பேசவே விரும்பல அப்படின்ற அளவுக்கு விஜய் சேதுபதி போயிடுறாரு. ஏன்னா மொத்த பிளானுக்கு வந்து எல்லாமே பண்ண தப்பு போறாமே ரம்யா தான். அந்த பக்கெட் வந்து நடு வீட்டுக்குள்ள வரல அப்படின்னா இவ்வளவு பெரிய விஷயமே ஓடி இருக்காது. எல்லாம் தெரிஞ்ச ரம்யா எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல, என்னை எல்லாருமே வந்து டார்கெட் பண்றாங்க, நடிக்கிறாங்க, வைக்கிறாங்க அப்படின்ட்டு பேசி பேசி விஜய் சேதுபதியவே குழப்பி விட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு கட்டத்துல இதுக்கு மேல உள்ள இருந்தோம்னா நம்ம மாட்டிக்கிறோம்டா அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, சார் சார் என்னை வெளியில விட்டுருங்க, நான் வெளியில போயிருக்கேன் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க. பாருங்க எப்படி நடிக்கிறாங்கன்னு பாருங்க. இன்னொரு விஷயம் சேர்த்து சொல்றாங்க, எனக்கு இந்த காசு வேணும், எனக்கு இந்த மயிர் வேணும் அப்படின்றாங்க. எவ்வளவு ஒரு வார்த்தை, தப்பான வார்த்தை. அப்புறம் எதுக்குமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீ வந்த? நான் கஷ்டப்படுறேன், நான் இந்த அளவுக்கு நான் இது பண்றேன், எனக்கு யாரும் இல்ல, எனக்கு ஹெல்ப் பண்ற ஆள் இல்ல, நான் வாடகை வீட்டுல இருக்கேன், என்னோட வாழ்க்கை எப்படி போயிருச்சு அப்படின்ட்டு எவ்வளவோ விஷயங்களை பேசிட்டு உள்ள வந்த நீ கடைசியில வந்து எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளில போற. அப்போ நடிப்பு வந்து முழுசா வந்து தெரிஞ்சு வச்சு இருந்தாலும் அவர் வந்து அதை வந்து பக்குவப்படுத்தி உன்னை வந்து நாங்களா வெளியேற்றுறதை காட்டிலும் நீயா வெளியேறதை காட்டிலும் இந்த மக்கள் உங்களை வெளியேற்றணும். அதாவது வந்து ஒரு சரியான ஆளு இவங்க இல்லை அப்படிங்கிற வந்து யார் நினைக்கணும், மக்கள் நினைக்கணும். அந்த மக்கள் ஓட்டு மூலியமா நீ வெளியேறணும் அப்படின்றக்காக தான் திரும்ப அவரு மன்னிச்சு உள்ள வச்சுக்கிட்டாரு. அவங்க கேட்ட மன்னிப்பை வந்து அவர் ஏத்துக்கிட்டாரு. ஸோ பாத்தீங்கன்னா ரம்யா முழுக்க முழுக்க நடிக்கிறாங்க. அந்த நடிப்புக்கு மக்கள் என்னைக்கு அவங்களை தூக்கி எறிய போறாங்கிறத பார்க்கலாம். அதை நம்ம கண்டிப்பா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிறாங்க நம்ம ரம்யா. ரம்யா ஜோவை பொறுத்த வரைக்கும் அந்த கண்டென்ட் ஸ்டெப்பை நம்ம ஃபுல்லாவே பேசிட்டோம். இனி வர காலங்களையும் அவங்களோட நடிப்பு இப்படித்தான் இருக்கும்.
அடுத்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சபரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் உண்மையில கோபக்காரரு. ஆனா அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பப்பா நான் வந்து உண்மையிலே ரொம்ப சென்சிட்டிவான ஆளு, எனக்கு அழுக வந்துடும், நான் அழுக அடிக்கணும், நான் பலவீனமான ஆளு அப்படின்னு எல்லாம் சொல்லிதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவ்வளவு காலம் வண்டி ஓடிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப நடந்த இந்த விஷயத்துல வந்து பாருட்டை வந்து அவர் அந்த டாஸ்க்ல பண்ண அந்த விஷயத்துக்கு பின்னாடி டோட்டல் ஆஃப் ஆயிட்டாரு. இன்னும் ஒருபடியே போய் ரம்யாவை வந்து என்னுடைய சிஸ்டர் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ப்ரோமோட் பண்ணாரு. அதவே விஜய் சேதுபதி சார், அப்பா சாமி நீ முதல்ல இந்த பேசுறத நிப்பாட்டு அப்படின்னு அவரே வந்து கண்டிச்சிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு பக்காவா தெரியுது. இன்னொரு பாயிண்ட் போயிட்டு நான் விஜய் டிவியோட ஆளு, விஜய் டிவியோட ஆளுன்ட்டு அவர் சொல்ல வேண்டியது எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் டிவி தான் அவரை ப்ரொமோட் பண்ணுச்சு, அவருக்கு நிறைய சீரியல் வாய்ப்பு கொடுத்துச்சு. இன்னைக்கு விஜய் டிவி பின்னாடி அவர் இருக்கார், ஓகே தான். மற்ற கண்டென்ட்ஸ் எல்லாம் இல்லாமையா இருக்காங்க, அதுலயும் பாதி பேர் விஜய் டிவில இருந்து தான் வந்திருக்காங்க. இது அவர் அப்படியே பெருசா ப்ரொமோட் பண்ணி அப்படியே தன்னை ஒரு நல்லவரை காமிச்சதுக்காக இன்னும் கொஞ்ச நாளத்தையும் ஓட்டிட்டாரு. பாருங்க, 50-60 நாள் நெருங்கி வந்துருச்சு பாத்தீங்களா. இவங்க எல்லாம் அதாவது எந்த பிக் பாஸ்லயுமே வந்து இந்த அளவுக்கு நடிச்சாலும் நான் பார்த்ததே கிடையாது. அப்பா சாமி, நடிக்கிறதுல வந்து இந்த ட்ரிப்பு நடிப்புனா இவங்க தாங்க நடிப்பு, அந்த மாதிரி பயமா நடிக்கிறாங்க. சபரி நம்ம சொல்லலாம். கனி எடுத்துக்கோங்க. கனியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து சமையல வந்து பிரமாதமா பண்றாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சமையல வந்து கிங் மாஸ்டர். விஜய் டிவில வந்து ப்ரோக்ராம்ல வந்து அவங்க ஆரம்பத்துல இருந்து இருக்கிறனால அவங்களுக்கு வந்து சமையலை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. பட் உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா அவங்களா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், எப்ஜேவா இருக்கட்டும், ரம்யா அப்பப்போ ஒட்டிக்கிடுவாங்க இப்படி. ஸோ அவங்க எல்லாருமே இப்ப இந்த பாருங்க, போன டாஸ்க்லேயே பாருங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா அப்புறமா அதாவது நல்லா நடிச்சவங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டு நடிக்காதவெல்லாம் தூக்கி வந்து வெளில விட்டுட்டாங்க. அதெல்லாம் சபரி சுத்தமா நடிக்கவே இல்லை, அவரெல்லாம் தூக்கி சூப்பரான நடிப்பு அவருக்கு அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே தெரியுது ஒரு டீமாவே செயல்படுறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு பிக் பாஸ்ல வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்க எல்லாருமே உண்மையாவே வந்து இல்லை, எல்லாமே நடிப்பு. ஆதிரா வெளில சரி வெளில போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வந்தாச்சு உள்ள வந்து ஒரு சூப்பரான கேம் விளையாடுவாங்க. ஏன்னா அவங்கள ஒரு 50 நாள் வரைக்கும் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, வெளில போன அதே ஆதிரா தான் உள்ளேயும் திரும்ப வந்திருக்கு. அதே வன்மா அதே தான். என்ன நம்ம கமருதீன்ட்ட மட்டும் அவங்க பேசுறத கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஏன்னா கமருதீனை வந்து அதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப பேசுனது வந்து அவங்களுக்கு வந்து அந்த இதை பார்த்து போட்டு ஐயோ நீ திரும்ப அதையே நம்ம கொண்டு போனோம்னா தப்பா போயிரும்ட்டு கமருதீனை மட்டும் விட்டுருக்காங்க. மிச்சம் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்காங்க. உள்ளுக்குள்ள வந்து ஒவ்வொரு ஆட்டியும் ஒவ்வொன்றும் சொல்லி ஒரு பிரச்சனை உண்டு பண்றது. என்ன சொல்ல போனோம்னா நம்ம ஆரோராலாம் அவங்க டோட்டலா டேமேஜ் பண்ணது ஆரோரா அவங்க தான்.
அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரா வந்து இன்னும் மாறவே இல்லை. இன்னும் வந்து அதே திமுரு அதே இது எல்லாமே ஆதிராட்ட இருக்கு. சரி, ஒரு நல்லா ஒரு மூமெண்டா இருக்கட்டுமே அப்படிங்கிறத ஆதிரைக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா அதை அவங்க சரியா பண்ணாங்களான்னு அதுவும் கிடையாது. இப்போ நடந்த டாஸ்க்ல கூட பாருங்க, சேட்டை தான் பண்ணியிருக்காங்க. அதை விஜய் சேதுபதியே வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து நம்ம இவரை எடுத்துக்கலாம், விக்கல் விக்ரம். ஒரு அருமையான ஆக்டர். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம குறைய சொல்லக்கூடாது. பட் மனசுக்குள்ளேயும் ஒரு நல்ல எண்ணங்களும் கொஞ்சம் இருக்கணும்லங்க. சுத்தமா அவர்கிட்ட கிடையாது. அவர் பேசுற விஷயம்லாம் பாத்தீங்கன்னா அப்பாப்பா பிக் பாஸ் பேச்ச கேட்கல, பிக் பாஸ் பேச்ச கேட்கல, இந்த பிக் பாஸ் ஒரு கோயில் எல்லாம் ஓகே, எல்லாம் வந்து பிக் பாஸுக்கு வராங்க, எதுக்கு வராங்க, ஒரு பிரபலத்துக்காக வராங்க. அது மட்டும் இல்ல, வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பேமெண்ட் கிடைக்குது, மக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு விளம்பரம் கிடைக்குது, இது எல்லாத்துக்குமே தெரியும்ல. ஆனா அது அவர் அப்படியே மற்ற கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கீழே உட்கார வச்சுட்டு இவர் தான் பிக் பாஸ் வீட்டவே மதிக்கக்கூடிய ஆளாகும், இவர் தான் பிக் பாஸ் தெய்வமா நினைக்கிற மாதிரின்னு சொல்லி ஒரு 100 நாளை ஓட்டிட்டோம்னா மிச்சம் இருக்கிற ஆளெல்லாம் வந்து டைட்டில் வின்னர் எல்லாம் காலி பண்ணி போட்டு நம்ம அந்த இடத்துல போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாரு போல இருக்கு. போகும்போது பல்கா கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா கிடைக்கும், எப்படி வாங்கிட்டு போயிடலாம்னு விக்கல் விக்ரம். ஆனா விக்கல் விக்ரம் வந்து ஒரு நல்ல சிறந்த நடிகர். யூடியூப் ப்ராப்ளத்துல வந்து அவரோட இது வந்து எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும். பட் மனதிலையும் கொஞ்சம் நல்ல எண்ணமும் இருக்கணும்ல, அது அவர்கிட்ட வந்து இருக்கு அப்படின்ட்டா இல்லை, இன்னும் அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை வந்து இன்னும் உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது இனிமே இருக்க காலங்களை வந்து கண்டிப்பா அவரோட குணங்கள் வெளியில வரும். விக்கல் விக்ரமை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். சரிங்க, நம்ம கமருதீனை பத்தி பார்த்துடலாம். கமருதீன் நடிக்கிறது அப்பா அப்பா சாமி எப்பா கம்மு, உன்ன மாதிரி ஒரு நடிப்பு தரணும்னு நான் எங்கேயும் பார்த்ததே கிடையாது. இங்கிட்டு போய் ஒரு வாரம் ஓட்டிடுறது, அங்கிட்டு போய் ஒரு வாரம் ஓட்டிடுறது, இவங்க எலிமெண்ட் ஆனாங்கன்னா இவங்க மேல வந்து கோவத்தை கேட்கறது, அவங்க எலிமெண்ட் ஆனாங்கன்னா அவங்க கோவத்தை கேட்கறது, இவங்க சேஃப் ஆயிட்டாங்கன்னா இவங்களை வந்து அப்படியே பயங்கரமா ஹார்டா பேசுறது. கமருதீன் வந்து நடிப்பு வந்து பயங்கரமா இருக்கு. அதாவது சைலண்ட் சண்டியர். அவரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வந்து நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்கு. அதாவது பேடு வாசம் யூஸ் பண்றது, பேடு வார்த்தையில விடுறது, கோவப்படுறது, என்னமோ பெரியதா இருக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து கமருதீன்ட்டுமே வந்து நடிப்பை வந்து குறைய சொல்ல முடியாதுங்க. உண்மையிலே சொல்றீங்க, சிறந்த நடிகர்கள். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போவாங்க எல்லாருமே சிறந்த நடிகர்கள். நாம தான் பார்த்துக்கிட்டு இவங்களுக்கு ஓட்டு போடுமா அவங்களுக்கு ஓட்டு போடுமா, இவங்க நல்லவங்களா அவங்க நல்லவங்களா, எப்பா சாமி யாருமே நல்லவங்க கிடையாதுப்பா, எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு நடிப்பை நாங்கள் எங்கேயும் பார்த்தது கிடையாது. சரி, கமருதீனை விட்டாச்சு. அடுத்து நம்ம இவங்கள பார்ப்போம். பார்வதியை பொறுத்த வரைக்கும் கேம் எல்லாம் விளையாடுறாங்க. அதே நேரத்துல வாயும் பயங்கரமா பேசுறாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா உட்காந்து ஷோ பார்க்கவே முடியல, இந்த ரெண்டு காதும் வலிக்க ஆரம்பிச்சிருது, என்னடா அப்படின்ற மாதிரி ஆகி போகுது. ஆனா கேம் நல்லா விளையாடுறாங்க. ஆனா எல்லாத்தையுமே வந்து ஒரு அலைன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து உண்மையா ஒரு இடத்துல சொல்றீங்க, மதுரைக்கார பொண்ணு, ஓகே ஓகே சூப்பர்.
பட் ஆனா வந்து அவங்கள்ட்ட உள்ள ஒரே தவறு என்னன்னா கத்தி பேசுறது. அதாவது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து நம்ம நார்மலா பேசினோம்னா ஷோவில் நம்ம தெரிய மாட்டோமோன்னு ஒரு தப்பா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் தப்பு. நார்மலா அவங்க பேசினாலுமே அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் சரியா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து பிக் பாஸ் வந்து அதை எடுத்துக்கிறோம். இவங்க வந்து அதையே கத்தி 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 ஒரு கண்டென்ட்டா போடுறது தான் சுத்தமா வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸா இருக்கு. அது அவங்களுக்கே தெரியல. வெளியில இருந்து பார்த்துட்டு வந்தவங்களும் சொல்லலை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவிலையும் அதை சொல்லலை. பட் இருந்தாலும் கத்துறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இப்ப அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயம். எஃப்ஜேக்கு எப்படித்தான் எவ்வளவு கோவம் வரும்னு தெரியல. அப்படி கோவத்திலே அப்படி அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு கோவத்திலே. அவர் செய்யற தப்பை வந்து அவர் ஒத்துக்கிறதே கிடையாது. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் செய்யற தப்பை ஒத்துக்கிறதே கிடையாது. ஆனா பயங்கரமா வந்து கோவப்படக்கூடிய ஒரு ஆளு. இன்னும் சொல்லணும்னா 2 தடவை வந்து தலையா வந்து அதுல உள்ள வந்திருக்காரு. முதல் தடவை தலையா இருந்ததுல பெட்டரா பண்ணவர், ரெண்டாவது தடவை வந்து சுத்தமா பண்ணவே இல்லை. ரொம்ப ஒரு அசால்ட்டு. அதுன்னு சொல்ல போனோம்னா நம்ம எஃப்ஜே வந்து காதலில் போய் மாட்டிக்கிட்டு முழுக்க முழுக்க வந்து மைண்டை பூரா அதில் சேர்த்து ஏகப்பட்ட கெட்ட பேர் வாங்கிட்டாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு இதை வந்து நம்ம எஃப்ஜே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது நம்மளுக்கே வந்து என்னப்பா ஒரு நீ எல்லாம் கொஞ்சம் வயசு பையனையெல்லாம் வந்து உள்ள வந்து உள்ள ஒரு அருமையான ஷூ கிடைச்சிருக்கு, இதை வந்து நீ சரியா பயன்படுத்திக்கிறாம இருக்கிறேன்னு சொல்லி நம்மளுக்கே ஒரு வருத்தமா இருக்கு. சரி, நம்ம சாண்ட்ரோவை பார்ப்போம். சாண்ட்ரோ வந்து ஓகேங்க. சாண்ட்ரோவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்க ஒரு நல்ல மெச்சூரிட்டியான கேள். அதனால வந்து அவங்க பொசிஷனுக்கு அவங்களோட டேலண்ட்டுக்கு அவங்க உள்ளாடுறாங்க. இதுல என்ன பெரிய விஷயம்னா ஹஸ்பண்ட் மனைவியா, அதாவது ஒரு ஹோப்ஸா உள்ள போய் உள்ளாடுறங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணா அது இன்னொருத்தவங்களையும் பாதிக்கும், அவங்களோட ஆட்டத்தவே மாத்தும். அது அவங்களுக்கு பெரிய மைனஸ். ஆனா அதை வந்து அந்த டீம்ல யாருமே சொல்லாம இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுறதுனால அது பிளஸ் ஆகுது, அவங்களுக்கு பிளஸ்ன்றாங்க. அது முழுக்க முழுக்க தப்பு. ரெண்டு பேரும் ஒன்னா போய் ஒரு வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எவ்வளவு சிரமம் தெரியுங்களா? ஒருத்தர் யதார்த்தமா வந்து ஒரு விஷயத்த சொன்னா கூட அது இன்னொருத்தவங்களுக்கு ஹர்ட் ஆகும், ஒருத்தவங்களை பாராட்டினா இன்னொருத்தவங்களுக்கு பொசசிவ் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் வந்துட்டாங்க. பட் இன்னைக்கு பிரச்சனை வெளில போறாரு, அதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. என்ன ப்ரோமோவில் வந்து லைட்டா சொல்லியிருக்காங்க. பட் ஆனா வந்து சாண்ட்ரா வந்து ஓரளவுக்கு ஓகே சூப்பர், அவங்க லெவல் வந்து சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, நம்ம அடுத்து வர கண்டென்ட்டை நம்ம பார்க்கணும்னா கானா வினோத். கானா வினோத் உண்மையிலேயே சூப்பரா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆனா அதை வந்து பயன்படுத்திக்கிறே மாட்டுறாரு அவரு.
அடுத்தவங்க பேசுறத என்னன்னு அவர் கேட்டாருன்னா முழுக்க முழுக்க வந்து அவருக்கான மாற்றங்கள் வந்து இதுல நிறையவே வரும். காணா வினோத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே வந்து கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. ஒருத்தவங்க ஒன்று பேசுறாங்க அப்படின்னா யாரை பத்தி பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படிங்கிற அவர் தெரிஞ்சுக்கிறணும். அது சுத்தமா அவர்கிட்ட அது கிடையாது. ஆனா ஒரு நல்ல சிறந்த ஒரு கானா பாடர், ஒரு ஷார்ட்டா வந்து டக்குன்னு ஒரு பாட்டு எழுதி டக்குன்னு படிக்கக்கூடிய ஒரு ஆளு. நிறைய திறமைகள் அவர்கிட்ட இருக்கு. பட் ஆனா வந்து அடுத்தவங்க பேசுறத அவர் உள்குடுத்து கேட்டாருன்னா வின் பண்ணிடலாம். இப்போ வின்னர் லிஸ்ட்ல வந்து அவரையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 100 டேஸ் வரைக்கும் வர்றதுல காண வினோத்தும் ஒரு ஆளாய் கண்டிப்பா இருப்பாரு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட்ஸ் நம்ம யாருன்னு பார்ப்போம். நம்ம இவங்களை எடுத்துக்கலாம். நம்ம ஆரோராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேன்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய இருக்காங்க. அவங்களுடைய ஓட்டே போதுங்க அவங்கள 100 நாளை கடந்து கொண்டு போறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வாய்ப்பு வந்து அதில் நிறையாவே இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்டம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் அவங்க ஃபேன்ஸ் ஓட்டில் வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 டேஸ் வரைக்கும் வந்துடுவாங்க அப்படிங்கிறத வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா பேசுகிறாங்க. அதில் வந்து சண்டை போடுறதுல சண்டை போடுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போடணும். அவங்கள வந்து அவங்க உண்மையாக காமிக்கணும் இல்லையா? அப்போத்தான் நான் வந்து இன்னும் செம்மையாக இருக்கும். கமருதீன் விஷயத்துல வந்து அவங்க ஒன்று சொன்னாங்க, எனக்கு தாய் தகப்பன் இல்லை, கமருக்கு தாய் தகப்பன் இல்லை, ஸோ அதனாலதான் நான் அவன்கிட்ட நெருங்கி பழகினேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாயிண்ட் உண்மையிலே சூப்பர், ஓகே எடுத்துக்கலாம். ஒரு தாய் தகப்பன் இல்லாதவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு இதாக இருப்பாங்க, ஒருத்தவங்க பேசும்போது எவ்வளோ பொசிசிவ் ஆவாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இன்னும் ஆரோரா கொஞ்சம் எஃபெக்ட் போட்டாங்கன்னா செம்மையா இருக்கும். நம்ம லியானா வருதுமா, அப்பா லியானா வந்து ஒரு சூப்பரான கேளுங்க. லைஃபை எப்படி வந்து அவங்க கெடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. எப்ஜெட் வந்து ஒரு 15 நாளுக்கு தான் அவங்க பேசுனாங்க. டோட்டலா அவங்களோட ஆட்டமே போச்சுங்க. இப்போ வரைக்கும் அவங்க அந்த மைண்ட் செட்ல இருக்கனால அவங்க உள்ள நடக்கிற கேமை கூட அவங்களால கவனிக்க முடியல. இந்த பக்கெட் மேட்ரே பாருங்க, சிம்பிளான மேட்ரு. அதே விஜய் சேதுபதி சொல்லுவாரு, உங்களுக்கு ஆட்டம் எங்க போச்சுன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா எஃப்ஜே. இன்னும் சொல்லணும்னா ஆதிர லைஃப் ஸ்பயலான காரணம் எஃப்ஜே தான். இவங்களாம் வந்து கொஞ்சம் பொசிசிவ் ஓவரா ஆனாங்க அப்படின்னா தன்னுடைய லைஃபை விட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா தெளிவா வந்து நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து சொல்லியிருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்மளாலே வந்து நல்லா பார்க்க முடியுது. ஒரு அருமையான லியானா, மனசுல பட்டதை அப்படியே பேசக்கூடியவங்க, ரொம்ப டேலண்டரு, உண்மையா இருக்கக்கூடியவங்க. ஆனா அவங்க இந்த 2 வாரம் என்னாச்சு அப்படின்னா, அவங்க வந்து எப்ஜெட்டை பேசுனால அவங்க டோட்டலா வந்து அவங்க மனசு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி அவங்களால வந்து ஆடவே முடியல. என்ன நடக்குது நம்மளை சுத்தி இருக்குங்க கூட அவங்களால கவனிக்க முடியல. ஆனா பாருங்க, கமருதீன் கூட அவ்வளவு தூரம் வந்து ரொம்ப ரொமான்ஸா பேசினாலும் கேம்ஸ் இதில் அப்படியே கண்ணு கருத்துமா இருக்காங்க. சும்மா மதுரைக்கார போனா சும்மா வாங்க, ரொம்ப பயங்கரமா விளையாடுறாங்க. கமருட்ட அவங்க பண்றது எல்லாமே நடிப்பு அப்படிங்கிறத வந்து நம்மளால சூப்பரா சொல்ல முடியும்.
அதாவது கேம் அவ்வளோதான். கேம் ஷோவுக்கு வந்து ஒரு இது இருக்கணும், அதுக்காக அவங்க பண்றாங்க. பட் ஆனால் அதுக்காண்டி அவங்க கெட்டவங்க நம்ம சொல்லிட முடியாது. பாரு வந்து ரொம்ப ஒரு டேலண்ட் கேர்ளு, 100 டேஸ்ல வந்து அவங்களும் இருப்பாங்க. சரி, அடுத்து வந்து நம்ம இன்னும் யாரை பார்க்க வேண்டியிருக்கு, இன்னும் நெருக்கி எல்லாருமே பார்த்துட்டோம், இன்னும் நம்ம கருணாவினத்தையும் பார்த்துட்டோம். அதே நேரத்தில் வந்து நம்ம அடுத்து யாரை பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாநதியில பாருங்க. மகாநதி நடிச்ச அந்த ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவக்காரவங்க தான். பட் இருந்தாலும் வந்து அவங்க இந்த வாரம் வந்து ஒரு உண்மையை பேசியிருப்பாங்க. இந்த கேம்ஸ் உங்களை வந்து ஒரு குறிப்பிசமா நீங்க விளையாடுறீங்க, அது எனக்கு ரொம்ப ஹார்ட் ஆகுது அப்படின்ட்டு. உண்மையிலேயே அதை வந்து நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு திறமையான ஒருத்தவங்களுக்கு வந்து வாய்ப்பு நழுவி போகுது அப்படின்னா அது ஒரு குரூப்பிசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அந்த வாய்ப்பு வந்து நழுவி போயிடும். அதை அவங்க ரொம்ப அழகா தெளிவா சுட்டி காட்டியிருப்பாங்க. நீங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்து குரூப்பிசமா விளையாண்டீங்கன்னா எங்களை மாதிரி ஒரு டேலண்டர் எப்படி வெளில வர முடியும்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ளே அவங்க புலம்பிருப்பாங்க. அந்த விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பா நம்ம கணக்குல எடுத்துக்கிறணும். அவங்க வந்து ஒரு ஒரு ஆனா அவங்க 100 டேஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. பட் இருந்தாலும் அவங்க சொல்ற விஷயங்களை வந்து நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நடிக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க, எல்லாருமே வார்த்தை விடக்கூடியவங்களா இருக்காங்க, எல்லாருமே கண்ட வார்த்தை பேசக்கூடியவங்களா இருப்பாங்களா. அவங்க சுபி எடுத்துக்கோங்க. சுபி வந்து ஒரு நல்ல டேலண்டர். பட் வந்து அவங்க வந்து ரொம்ப வினயமானவங்கன்னு கூட சொல்லலாம். இருக்கணும் எப்பயுமே வந்து அது நம்மள்ட்ட இருக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், எப்படி விளையாடணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கத்துக்கிறணும். சுபியை வந்து நம்ம உண்மையில பாராட்டி ஆகலாம். ஆனா அவங்கள வந்து வளர்ச்சி வந்து டாமினேட் பண்றது வந்து நம்ம விக்கல் விக்ரம். அவங்க சொல்றாங்க, ஒரு மீனவ பண்ணா இருந்து நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னுடைய மக்களுக்காக நான் பேசுறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து நீ ஏற்கனவே செஞ்சது தானா? அப்படி கிடையாது. செஞ்சது தானா, வச்சது தானா, தெரிஞ்சது தானா அப்படின்னா கோடான கோடி பேர் வந்து இந்த பிக் பாஸை பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பாதி பேத்துக்கு அது தெரியாது. அந்த பையன் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதை வந்து விக்கல் விக்ரம் வந்து அப்படியே டாமினேட் பண்றாரு. எதுக்கு நம்ம சுபியை வந்து மேலே கொண்டு போய் நிப்பாட்டுறது? என்ன கேட்டால் சுபி வந்து யார்கிட்டயுமே வந்து எதையுமே போய் அந்த அலைன்ஸ் பண்ணவே வேண்டியதில்லை. நார்மலாக வந்து அவங்க பேசினாவே போதும். இந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிற ஸ்கோர் கிடைக்கும். தன்னை ஒருத்தவங்கள்ட்ட போய் அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சுபி வந்து அந்த தப்பா திரும்ப திரும்ப பண்றாங்க. ஆனா அவங்க கேமையும் அவங்க ரொம்ப சிறப்பாக விளையாடுறாங்க. இந்த வாரம் வந்து நம்ம விஜய் சேதுபதி ஊரா அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடு கேரக்டர்ல அவங்க உள்ள இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் வருத்தமாக சொல்லியிருந்தாரு. அது நம்ம அந்த கேரக்டர் வந்து நம்ம கம்மியாக தான் பார்த்துருக்கோம். அதனால நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது. பட் இருந்தாலும் அவர் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் வருத்தப்பட்டு சொல்லியிருப்பார், சுபி ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கேமை பொறுத்த வரைக்கும் அவங்களும் நல்லா விளாண்டாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப இதாக போயிட்டுருக்கு. அடுத்து வந்து நம்ம என்ன இந்த வாரம் வந்து 2 பேர் வெளில போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் 2 பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இன்னைக்கு போகிறது வந்து நம்ம பிரஜன் தான். பிரஜன் போனதுக்கு பின்னாடி இன்னும் கேம் வந்து சூடு பிடிக்கும். எப்படி அடுத்த வாரத்தில் வந்து எப்படி இதெல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீக்கில் வந்து நான் பேசின விஷயங்கள் வந்து உங்களுக்கு எது எது சரியாக போட்டுச்சோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. மெயினாக பிக் பாஸ் ஷோ பார்க்குறவங்கன்னா இது கண்டிப்பாக புரியும். மற்றவங்களுக்கு இது வந்து புரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஸோ உங்கள் மைண்டில் யார் டைட்டில் வின்னர் வாங்குவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணலாம். நீங்கள் யாரோட ஃபேன்ஸு, அதாவது யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம சீரியல் வீடியோவில் வந்து அன்புடன் கண்மணி அப்படிங்கிற வீடியோவை தான் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் வந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதோட நான் சொல்லிக்கிறேன். Thank.